இன்னைக்கு ஃப்ரைடே சாயந்தரம் சூப்பரான ஃபிஷ் கெபாப் சாப்பிட்டு ஸ்நாக்ஸை முடிச்சாச்சு. நைட்டு பார்த்தீங்களா, ஜொமேட்டோ ஜொமேட்டோல இருந்து செம செமையா ஆர்டர் பண்ணியிருக்கோம். என்னன்னு பார்க்கலாமா? அபிராமி பவன், அங்கிருந்து நம்ம தோசை வடகறி. என்ன இது, கல் தோசை வந்து மஞ்சள் கலர்ல இருக்குது. பரவாயில்ல, இது பிறகு தட்டுல வைங்க. இந்த கல் தோசைக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? வெள்ளை சட்னி, வடகறி. இரவு நேரத்துல ஃப்ரைடே சூப்பர்ல. இது வந்து இதுல வச்சுக்கலாம். காமிங்க. நைட்ல இப்படிலாம் கூட வித்தியாசமா சாப்பிட முடியுமா? சோளா பூரி, இதை காமிங்க. இது கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃபா தான் இருக்கு. நம்ம நேர்ல சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். இந்த பூரி பாருங்களேன், சுட்டு உள்ள வச்சு மடிச்சு. ஆனா இதுல என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட்னா, இது எல்லாமே வாழை இலையில வந்திருக்கு. வாழை இலையில வந்ததுனால அச், அச், அச் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இது தட்டுல வச்சு பிளாஸ்டிக் இலையில வந்தா நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல, அது வந்து நமக்கு செட் ஆகாது. இது என்னடா இது, எது எதோ வந்திருக்குது. உருளி காமிங்க, உருளி பாய புள்ளைங்க, இதை வச்சுப்போம். கொத்து பரோட்டாவா காணுமே, ஏமாத்து பையன். ஆ நோ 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 நோ, தோ தோ இங்கே இதை காமிங்க. ஐயோ மறந்தாச்சு. அந்த உருளி வந்து இந்த மஷ்ரூம் கொத்து பரோட்டாக்காக வந்திருக்கு. கவுக்கவா? கவுக்குற காமிங்க, காமிங்க, கவுக்குறேன். சுட்டும் வீழி சுடரே. எல்லாத்தையும் சாப்பிட்டுருவீங்களா மக்களே? சிக்கன் கொத்து பரோட்டா, முட்டை கொத்து பரோட்டா, இந்த மாதிரி நிறைய இருக்கும். இது வந்து மஷ்ரூம் கொத்து பரோட்டா. சூப்பர் இல்ல? வித்தியாசமா இந்த மாதிரி சென்னையில நிறைய ஷாப்ஸ் இருக்குங்க, அவசியம் ட்ரை பண்ணுங்க. இதுக்கு வந்து சால்னா பாருங்க, ரெண்டு பேக்கெட்ல வந்திருக்கு. இந்த ரெண்டு பேக்கெட்டும் இந்த சோளா பூரிக்கு, இந்த தோசைக்கு எல்லாம் சேர்ந்து நானும் என் பொண்ணு என் பசங்க எல்லாம் சேர்ந்து என்ஜாய் பண்ண போறோம். Happy eating.